பழைய சாதம் இருக்க கண்டிப்பாக இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராகவே இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது சுகர் பேஷண்ட்டுக்கு அவ்வளோ நல்லது. அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். 3 போல் பூண்டு பல்ல தோல் உரித்து எடுத்துக்கலாம். அதையும் கூட சேர்த்துட்டு 4 போல் நீட்டு மிளகாய் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாய் 4 தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, கலருக்கோசம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எலசான கொய்யா இலைகள் எடுத்துக்க வேண்டிய துளிராக இருக்கும்ல, அதை எடுத்து நீங்கள் நல்லா வதக்கினீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். முத்தின இலையாக இருந்தால் நம்மளுக்கு நார் நாராக இருக்கும், நல்லா வதங்காது. இப்போ நல்லா வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். தாளிக்கெல்லாம் தேவையில்ல, அப்படியே பழைய சாதத்தை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பழைய சாதத்தில் உப்பும் கொஞ்சம் போல் தயிரும் ஊற்றிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் மாங்காய் போட்டுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த துவையில வச்சு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வருது எல்லாமே வெயில் காலம்தான், அது கூட இந்த மாதிரி ஒரு சூப்பரான துவையல் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீட்டில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.